செய்யணும்.
கொழுக்கட்டை செய்ய போறோமா? யாருக்கு? நல்லா டேஸ்டா இருக்குமா? ஆ, இஞ்சி அரை கிலோ.
பூண்டு அரை கிலோ.
ஓகே. ஆ
போட்டு குழப்பம் கூட்டுக்கு
நீங்களா நீங்களும்?
நானும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன் பாக்க.
ஆ
இப்படி எல்லாம் உள்ளுடல் எல்லாம் ஒன்றுதான்.
ஆனா உள்ளூடெல்லாம் இஞ்சி அஸ்மி பிடிச்ச கொழுக்கட்டை தான் வெடிச்சிருக்குதோ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கொழுக்கட்டை மற்ற வந்து மோதகம் எல்லாம் ரெடி ஆகிட்டு நீ வந்து
அப்புறமாவ உங்கள்ட்ட நன்றி.
ஆ
கொழுக்கட்டைக்கு நன்றி சொல்றாள்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog.
ஹாய்.
இன்னைக்கு எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா அஸ்மி என்ன பார்க்க போறோம்?
கொழுக்கட்டை செய்யணும்.
கொழுக்கட்டை செய்ய போறோமா? யாருக்கு?
உனக்கு
யார் செஞ்சு தர போறது?
குட்ட போறோம். எனக்கு எனக்கு கட்ட வர கொழுக்கட்டை.
ஆ அஸ்மிக்கு கொழுக்கட்டை கொட்ட போறோம். பல்லு முளைச்சிருக்கு தானே புதுசா பல்லு என்ன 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 அஸ்மி?
ம்
அஸ்மிக்கு புதுசா பல்லு முளைச்சிருக்கு. அப்ப அஸ்மிக்கு கொழுக்கட்டை கொட்ட போறோம். ஓகே, ஆரம்பிக்க போறது அப்பம்மா செய்ய போறா.
அப்பம்மா எனக்கு தானே கொட்ட போறீங்க.
ஓ, உங்களுக்கு தான் இப்ப கொழுக்கட்டை எல்லாம் அவிச்சு இந்த ஓ எத்தனை பல்லு அத்தனை பல்லுக்கு மாவுல கொழுக்கட்டை கொட் அவிச்சு கொட்டுவோம் வேணே.
ஈ எனக்கு இவ்வளோ வெள்ளை.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கொழுக்கட்டை தான் நாங்க வந்து செய்ய போறோம். அஸ்மி வந்து அவங்களோட அப்பா மாட்ட கொழுக்கட்டை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி கேட்க அவ சரி ஓகே தான் செஞ்சுதாருன்னு சொன்னோம். அப்ப அதையுமே ஒரு வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லி தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் கொழுக்கட்டை எப்படி செய்யறேன்னு சொல்லி பாப்போம். என்ன ஆ நல்லா ஆ நல்லா டேஸ்டா இருக்குமா?
ம் நல்லா ஒரு டேஸ்டா.
என்னன்னு சாப்பிடும் போது சொல்றீங்க டேஸ்டா இருக்குமான்னு சொல்லி.
அந்த தேங்காய் இருக்குல்ல, அந்த பல்லுக்கு இப்படி ஓட்டினா வரும்.
ஆ ஆ சரி, கொழுக்கட்டைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லுங்க.
அதான் டேஸ்ட். இஞ்சி அரை கிலோ,
ஆ இஞ்சி அரை கிலோ,
பூண்டு அரை கிலோ, தூள் அரை கிலோ.
பூண்டு அரை கிலோ. நீங்க சும்மா நடிக்காம சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமில்ல கொழுக்கட்டைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லுங்க. அப்ப நான் கண்டு சொல்லுங்க என்னென்ன?
ஐயோ அம்மாஜி, இஞ்சி என்னது அது?
அது
அது நீங்க இடிச்சிங்க அது தெரியாது.
அதான் என்னது? சர்க்கரை.
சர்க்கரை.
ஆ சர்க்கரை.
அடுத்தது அடுத்தது
ஆ அடுத்தது அப்ப அஸ்மிக்கு தெரியாது, தெரியுமா? ஆ இஞ்சி சர்க்கரை, பயறு,
சர்க்கரை, பயறு,
தேங்காய்ப்பூ, அரிசிமா,
தேங்காய்ப்பூ, அரிசிமா,
ஏலக்காய்,
ஏலக்காய்,
வேற ஆ
வெள்ளமா
வெள்ளம்மா. எனக்கே தெரியா இப்ப அஸ்மி அஸ்மிக்கு என்ன தெரியும்? என்ன கூப்பன்மா எல்லாமே தேவையா?
கூப்பன்மா கூப்பன்மா.
வாங்க போய் நாங்க வந்து எடுத்து வச்சிருக்க பொருட்களையும் பார்த்துட்டு எப்படி செய்யறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே வாங்க.
பார்க்க வேணாம், பார்க்க வேணாம்,
ஆ அஸ்மி பார்க்க வேணாமா? நாங்க பார்ப்போம் வாங்க. ஓகே வாங்க.
நான் பார்க்க போறேன்.
யார் செய்ய போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அஸ்மின்டா அப்பம்மா. என்ன இப்போ என்ன தேவையான பொருட்களை பார்ப்போமா?
ஓ
ஆ
அரை கிலோ பயிறு,
ஆ
அரை கிலோ பயிர் இல்லை, கால் கிலோ பயிர் எடுத்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் தானே, எங்களுக்கு மட்டும்தானே.
ஆ
அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ
அப்போ வந்து ஒரு ஒரு தேங்காய் எடுத்து வச்சுக்கிறோம் திருவி.
ஆ
என்னது?
மற்றது கொஞ்சம் கை இது ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆ
மற்றது சர்க்கரை
கால் கிலோ சர்க்கரை எடுத்து வச்சுக்கிறோம்.
மா, கோதுமாமா
ஆ
மற்றது ரெண்டு மாவும் கலந்து, அரிசி மாவும் வெள்ளை மாவையும் கலந்து மூன்று சுண்டு சின்ன சுண்டால் மூன்று சுண்டு எடுத்து வச்சுக்கிறோம்.
கோதுமாமா கோதுமாமா கோதுமாமா
ஆ
க இந்த பயிராறு இது வந்து வறுத்து சு- சுத்தமாக்கி கழுவி வச்சுக்கிறோம்.
ஆ ஆ ஆ அவிய ஊற விட தேவையில்லையா இது?
வறுத்த பயிறு இதுதான் அவிய வைக்க போகிறோம். ஓ இல்லை இல்லை, ஊற விட தேவையில்லை, அவிய வச்சா சரி. வந்து நாங்கள் கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கிறோம். இந்த ஓ உப்பு போட்டிருக்கிறோம்.
ஆ உப்பு போட்டுக்கிறீங்களா இதுக்கு?
கொஞ்சம் உப்பு போட்டு அவிய வச்சா தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
உப்பு போட்டா
தண்ணியாக அளவாக விடுகிறோம்.
ஆ
தண்ணி அளவா விட்டு இப்ப கிண்ட போறோம்.
இப்போ அடுப்பில் வச்சு அவிக்க போகிறோம்.
நோ, ஐயோ, நான் கிண்டணும்,
கிண்டுதில்லை அவிக்கிறது.
அவிக்கணும்.
ஓகே.
ஐ பொம்பை
ம் இது நல்லா அவியட்டும்.
அவியட்டுக்கும். இது இது நாங்கள் மா குழைக்கிற கொஞ்சம் சுடு தண்ணி வைப்போம். சுடு தண்ணியும் வந்து இடியப்ப பதம் மாதிரி தான் மா குழைக்கணும்.
ஆ குழை
அப்போ கொஞ்சம் கொதிச்சுக்கண்டா கொஞ்சம் ஆற விட்டுக்கு நாங்கள்
சத்தம் கேக்குது.
குழைக்கலாம்.
சத்தம் கேட்குது. என்ன இதுக்கு ஒரு ஆள் இருக்குது இதுக்கு
எங்க
ஆள் இருந்து வாயால் சத்தம் போட்டு கொண்டிருக்காரு.
ரெண்டு.
ஏ ஏ
ஓ அப்படித்தான். குழக்கட்டை செஞ்சதில் தொட்டா அரிசியை வந்து பூதம் பிடிக்கும்.
பூதம் பூதம் இருக்குது, பூதம் கேட்டிலுக்க.
கேட்டிலுக்க பூதம் இருக்கு,
அது பாப்பா
பார்த்தா சுட்டு போடும்.
இது வந்து நல்லா அவியட்டுமே.
ம்
பாருங்க,
இது வந்து தண்ணி ஆறிட்டுது கொஞ்சம் சுட்டு சாதம் இப்படி நிகம்பைக்க தக்கனே தான் நாங்கள் குழைக்கும். உப்பும் போட்டுருக்கோம் நம்ம உப்பு தண்ணி கொஞ்சம் விட்டு குழைப்போம்.
ஆ
புட்டு மாதிரி குளிக்கிறீங்க.
ஓ இடியப்பத்துக்கு குழைப்போம்.
புட்டா
புட்டு இல்லை இடியப்பம். இடியப்பத்துக்கு குழைக்கிற மாதிரி குழைச்சிட்டு தான் கொழுக்கட்டை. கொழுக்கட்டையா கொழுக்கு என்னென்னு சொல்கிறோம்?
குளிக்கிட்டே
குளிக்கிட்டு இல்லை, குளிக்கிட்டு இல்லை, குளிக்கிட்டே குளிக்கிட்டே.
ஆ
அஸ்மி என்ன செய்றீங்கள்?
சக்கரை அடிச்சு சாப்பிடு.
சர்க்கரை எடுத்து நடக்குது, எல்லாம் பூச்சி வைக்க போகுது ஆளுக்கு. ஆறாட்டிக்கு பச்சை தண்ணி கலக்கலாம்.
ஆ கொஞ்சம் பச்சை. ஆ
அதாங்க திருப்பி எடுத்து
என்னத்த சர்க்கரை சாப்பிடக்கூடாதம்மா, பூச்சி வைக்குமாடா.
சக்கரை. ஒரே ஒரு சக்கரை, ஒரே ஒரு சக்கரை, ஒரே ஒரு சக்கரை.
இனி தர மாட்டேனே,
ரெண்டு தாங்க, ரெண்டு மூணு தாங்க, மூணு மூணு.
இனி தர இனி இல்லை.
இல்லை இல்லை எனி பூச்சி.
கொழுக்கட்டையை பார்த்தா வந்து இந்த வெறும் கொழுக்கட்டை நான் வச்சு தருவேன்.
இப்போ வந்து நல்லா உருண்டு வருது. இந்த இதில் முட்டாமல் வேறு முடியப்பத்து குழைக்கிற மாதிரி தான்.
ஆ
இந்த உருட்டி வந்து
புட்டு மாதிரி குளிக்கிறேனே.
ம் இது புட்டை, இது கோ இடியப்பத்து குழைப்பம். அப்படி குழைச்சாச்சு.
இடியப்பமா இது?
இடியப்பம் வைக்க போகிறோம்.
இடியப்பமா?
இதுக்கு ஒரு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு உருட்டி எடுத்து வைப்போம். அம்மாஜி அழியக்கூடாது. இது மா கொழுக்கட்டைக்கு ரெடி ஆயிட்டு.
ம்.
ம் சரி, பிடிக்க கிடுங்க.
மா ரெடி ஆகிட்டேனே இப்போ.
மாரடி.
ஆ
நாங்கள் இப்போ இதில் பயிர் அவிஞ்ச உடனே உள்ளுடலை தயாரித்து கொண்டு இதை பிடிப்போம்.
ஓகே.
ம் உள்ளுடல் செய்யத்தானே வேணும்.
ஓகே,
ஆ
உள்ளுடலை செஞ்சு செய்து கொண்டு போய் இதை பிடிப்போம்.
ஓகே.
தாங்க பையரை பையரை தாங்க.
கொழுக்கட்டை செஞ்சுட்டு ராசினி,
Buck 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 buck
ம்
கொழுக்கட்டை செஞ்சுட்டு.
பாப்போம்.
buck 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 buck.
ஆ இதுக்கு என்ன செய்யணும்?
இதுக்கு பயிர் போட்டு சர்க்கரை பயிர் இஞ்சி எல்லாம் போட்டு
ஆ
இஞ்சி இஞ்சி இல்லைன்னா இஞ்சி.
நல்லா எல்லாம் போட்டு நல்லா
ம்
ஆ நல்லா
இதை போட்டு அடிக்க வைக்கணும்.
ஆ
அடிக்க வைக்கணும். பூதம் இருக்கு கேட்டு வைக்கல.
சொன்னால் கொழுக்கட்டை வச்சு கொண்டிருக்கிறா மாமி. அதுக்கிடையில வந்து பசி எனக்கு. வந்து காட்டுங்க சாப்பாடை, சாப்பாடை காட்டுங்க. என்னென்ன சாப்பாடுண்டு? என்ன சாப்பாடு?
இறால் கறி, கீரை வடை, வெங்காயம் வெங்காயம்
இறால் கறி, கீரை வர, இறால் சோதி, அது சின்ன வெங்காயம் நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
சின்ன வெங்காயம்
ஓகே. ம் இதான் சாப்பாடு. இப்போ கேமராமேன் கேமராமேன் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை அஸ்மி காட்டுங்க, கொஞ்சம் கிட்ட வாங்க.
என்கிட்ட ம்.
சாப்பிடுவோம். என்ன அஸ்மி? கேமராமேன் அஸ்மி. கேமராமேன் ஒரு தெரியும் இல்லாத அஸ்மி தான் என்ன கேமராமேன் பார்த்தீங்களா? ஓகே, பயிராங்கிட்டேனே.
பயிர் கவிஞ்சிட்டு நாங்கள் இறக்குவோம். பயிர் இறக்கிட்டு இந்த சட்டியை வைப்பேன்.
ஆ
சட்டி
ஆ சட்டியை வச்சுட்டு
வச்சுட்டு சர்க்கரை போடுவோம்.
சர்க்கரையை காய்ச்சி தான் இதண்டோம் நான்.
காய்ச்சி இது தேங்காய் பூ அதில் போட்டு ரெண்டு சரி.
ஆ ஓகே. தண்ணி விடுறதோ?
அது சூட்டுக்கு ரெண்டு வரும்.
ஆ கொஞ்சம் தண்ணி விடுறீல.
இந்த இயற்கைக்கு கசிஞ்சு வரும்.
ம்
தண்ணியை விட்டால் தண்ணியாக இல்லை போடும் உள்ளுடல்.
ம் ம்
இதை வந்து நல்லா இந்த கசிஞ்சு வந்து இதுக்கு நாங்கள் தேங்காய் பூவையும் போட்டு கிண்டுனா சரியாக வரும் எல்லாம்.
அப்புறம் பிடிக்க கஷ்டமாக இருக்கும். ஆ
ஓகே, இது ரெண்டு வேறு தயிரும் போடுவோம்.
தண்ணி விட்டால் இறுக்கமாக வந்தது. தண்ணியாக வந்ததுண்டா அப்புறம் கசியும்.
ம்
வெக்கைக்கா கசிய. ரஷ்மி இங்கே வேறுங்க.
ஆ
எப்படி வந்திருக்கண்டு.
உங்களோட சர்க்கரை உங்களோட சர்க்கரை எப்படி வந்துட்டு வேறுங்க.
ஹலோ, என்ன செய்றீங்க?
ஓ நாங்களோ ம்
ஏன் ஆ ஆ நான் குழந்தைய வச்சுட்டு கதைக்கிறவங்க.
நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் என்ன செய்கிறீங்க? யாரோட கதைக்கிறீங்க?
ஆ ஆ சரி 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 பை.
யாரோட கதை?
அடுக்கு சர்க்கரையா
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சர்க்கரை.
சர்க்கரையோ? ஐயோ ஐயோ, ஃபோன் உடஞ்சிட்டு.
நாங்கள் இருக்க வந்து பயிரை போடுவோம்.
ஆ சரி.
சரி.
ஃபோன் குப்பை குப்பை போட்டு இருப்போம். ஹலோ, ஆ சொல்லு சொல்லு. ஆ சொல்லு சொல்லு.
சுசியாம் இதுதானே, இப்படித்தானே?
சுசியம்
இதுதான். ஆனால் மேல் மாவு கரைச்சிட்டு இதண்டா சரி, அப்படித்தானே?
சுசியம் வந்து மற்றது இது போடுறவங்க பயிர் போடுறது.
என்ன அப்ப
அது வந்து அந்த பாரிக்கடலை என்னன்னு சொல்கிற மண் கொட்டா பொட்டு கடலை
பொட்டு கடலையோ? இல்லை, இது உளுந்து இதுதான் போகிற பயறு.
பயிர் இல்லை, நான் வந்து பயிறு சுசியம் இருக்கும்.
ஆ
சுசியம் வந்து அந்த அதில் தான் செய்கிறவங்க.
பொட்டு கடலை இல்லை, பயறு.
பயிர் அதை அவிச்சு செய்கிறது.
ஓ இது தேங்காய் பூ சும்மா குழச்சி போட்டு.
ஓ குழச்சி போட்டு குழச்சி
சொல்லு
சரி.
செய்யும்.
சொல்லு.
ஆ வடிவா இருக்கா?
ஆ வடிவா இருக்கு, வடிவா இருக்கு.
எப்படி இருக்கு?
நான் போன்ல கதைக்கிறேன்.
ஆ நீங்கள் போன் கதைக்கிறீங்களா?
வீடியோ காலோட சரி தம்பியை பார்க்க.
இது வந்து ஏலக்காய்.
ஹலோ,
ம் அச்சும்மா நீங்கள் இப்படி நின்றா நான் இது உருட்டி புரட்டி எடுக்க இல்லாதம்மா. இருக்க ரங்குகளை
ஹலோ, என்ன
என்ன அஸ்மி? அஸ்மி
யாரோட கதைக்கிறீங்க?
என் ஃப்ரெண்டோட.
இறங்கி நில்லுங்களேன், இதற்கு அப்படி செஞ்சுட்டு வார்.
ஆ ராங்க.
செல்ல பிள்ளை இல்லை அப்பா, அப்பம்மாட செல்லம் இல்லை.
நோ,
அப்போ எப்படிங்க நீங்கள்? பிள்ளையோட பெரிய கரைச்சல் எனக்கு. சரி இறாக்குவோம் நாங்கள். இதை இறக்கிட்டு நாங்கள் பிடிப்போம். என்ன
ஓகே
நானே
நல்லா இருக்கும் பாப்போம்னா சாப்பிட்டு போயிடணும்.
எனக்கு
சுடுமா சுடுமே அப்பம்மா சுட வச்சு தந்தேன்னு சொல்லக்கூடாது.
அஸ்மி சாப்பிட்டு வரேன்.
நீங்களே போடுங்க. என்ன டேஸ்ட் பார்க்குறாவா?
போன் பிடிக்க.
சுடுமான்னு சொன்னேன்.
ம் ம் ஓகே.
இனிக்கிற
எனக்கு தான் கொஞ்சம் பூதி.
ம் ம் நாங்க அஸ்மி காணுங்க. ம் நான் இல்லை சுடாது. ஓகே சரி, இப்படி
அஸ்மி தொட்டுறாங்க, சுடும்
சுடும்.
சுடும். நான் பிடிக்க போறேன்.
பிடிக்க ரெடி ஆயிட்டீங்களா?
ஓ
ஆ
எனக்கும் கொஞ்சம் என்ன தூங்க, எனக்கும் கொஞ்சம் என்ன தூங்க.
ஆ ஒன்று அஞ்சு இதில் தொட்டு தானே
அஸ்மி நீங்க என்ன செய்றீங்க?
நானும் பிடிக்கிறேன், நானும் ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன்.
பிடிக்கிறீங்களா நீங்களும்?
வாங்க
ஆ
ஹெல்ப் பண்ணி மாவை பழுதாகட்டும் மாட்டிக்க பாரோ சொல்லிக்கிறாக்கு.
ஓகே, எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லல.
அடிக்கிற அடியில் இங்கே
அடிக்கிற அடியில
ம்
நான் பிடிச்சாச்சு.
ம் சு அஸ்மி வள முறை என்ன முறை ஒரு அஞ்சு வருஷத்துல எல்லாம்.
அஸ்மி எல்லாம் கொழுக்கட்டையெல்லாம் கொட்டும்.
அஸ்மி பாப்பம் பாப்பம் அஸ்மியா பாப்பம் சு
இது மொத்தம் கொஞ்சம் மெல்லிசா பிடிக்கும்.
கொஞ்சம் மெலிசா தான் பிடிச்சிட்டு
ம் இது சின்ன நான் பிடிக்கிறேன், நாங்கள் பெருசாக பிடிக்கல.
போடுவேன்.
ஆ
நானும் சின்ன தான் பிடிக்கிறோம்.
மோதகம் இப்படித்தானே?
முதல் இப்படியே பிடிக்கணும்.
ஆ இது இப்படி இப்படி.
கொழு இப்படி எல்லாம் உள்ளுடல் எல்லாம் ஒன்று தான்.
ஆனால் உள்ளூடெல்லாம்
ஷூ ஜு டு டு
மோதாத்துக்கும் உள்ளுடல் ஒன்று தான்,
ஆ
டு. இங்க பாருங்கம்மா,
இதுக்கும் ஒன்று தான். அந்த பிடிக்கிற விதம் நாம்
இங்க
வேறு
நீட்டுக்கு பிடிப்பினம் கொழுக்கட்டை.
இங்க பாருங்களேன்,
என்னம்மா
இப்போ
இங்க பாருங்க.
சிவம்மா
நாங்கள் ரெண்டும் செய்யலாமா இப்போ ஒரே நேரத்தில்? இப்போ கொழுக்கட்டையும் செஞ்சு மோதகம் செய்யலாம்.
அப்போ அது ரெண்டும் செய்வோங்க. மோதகம் மாதிரியும் செய்வோம், கொழுக்கட்டை மாதிரியும்.
அம்மாவோட கல்யாண மாசத்துக்கு மோகம் செய்வான்.
கல்யாணம் கல்யாணம் கல்யாண வருஷம் இல்லை, கல்யாண நாள்.
வருஷத்துக்கு அம்மாவோட மோகம் செய்வான்.
அம்மாவுக்கு நாளைக்கு கல்யாண நாள், இன்றைக்கே கொழுக்கட்டை ஓட்டுவோமே, அம்மாவுக்கு கொட்டி விடுவோம். என்ன
அவன் சின்ன பிள்ளையா?
அம்மா சின்ன பிள்ளை இல்லை, அம்மா வேண்டிய வெட்டிங் டேக்கு அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்
அப்பா வைப்போம் இதுல
நாளைக்கு இன்றைக்கு அவிச்சு நாளைக்கு இன்றைக்கு கொட்டி விடுவோம். இதை விரட்டும் அப்பா சேர்த்து கொட்டி விடுவோமே.
ஆறுக்கு ரெண்டு பேருக்கும்.
ம்
அஸ்மியா ஆறுக்கு ரெண்டு இருக்கும். ஓகே
அப்பா கேளுங்க அம்மா அப்பாவை, நீங்கள் எங்கே போனீங்களண்ட உங்களை கேளுங்க, எங்கே நானுண்டு கேளுங்க. என்ன
அப்பைக்கு என்ன செஞ்சு அஸ்மின்ற கொழுக்கட்டை எஞ்சு
அதுதான் தெரியல, மாவை பழுதாக்குதுங்கோ.
இஞ்ச
என்ன செய்கிறாள்ன்னு பார்த்தீங்களங்க.
அஸ்மி
இந்த அடுப்பில் சர்க்கரை காய்ச்சினது ஒரு வாசமாக இருக்கு.
நல்லா இருக்கும் வாசம்.
என்ன நல்ல ஒரு
அதோட அந்த உள்ளூடும் நல்லா இருக்கும் சும்மா சாப்பிட.
ம் மிஞ்சின ஒன்று சாப்பிடுவோம்.
ம்
இது அஸ்மிக்கு மட்டும்தானே கொழுக்கட்டை? என்ன அஸ்மி எல்லாம் கட்ட நீங்கள்?
அது எனக்கு சின்ன எனக்கு
எது அஸ்மி நீங்க என்ன அஸ்மி செய்றீங்க?
அப்பமா நீங்க மாவையெல்லாம் பழுதாக்குறீங்கம்மா. நீங்க பிடிச்சிட்டாங்க அப்பம்மா போடுறேன்.
அஸ்மின்ற கொழுக்கட்டை
ம்
நீங்க கொழுக்கட்டை இந்த என்னன்னு சொல்ற இதை ரவுண்டா
உள்ளீடு வெளியீடு,
வெளியிட்ட வெளியிட்ட பிடிச்சிட்டாங்க.
உள்ளுக்க வைக்கிறது உள்ளீடு, வெளியில வைக்கிறது வெளியீடு.
அப்பம்மா உள்ளுடல வைக்கிறேன். என்ன நல்ல பிள்ளை இல்லை, எங்கட எல்லாமே இல்லை,
வேணாம் வேணாம். இந்த மாலை பழகு.
நீங்கள் மாவை பழுதாக்க வேணாம். நீங்கள் அந்த வெளி இதை அவிச்சு பிடிச்சி தாங்க, இப்படி பிடிச்சி தாங்க. அப்பம்மா உள்ளுடல் வைக்கிறோம் செல்லம் இல்லை. சாப்பிடு ப்ளீஸ் இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ப்ளீஸ் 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 மைமா மைமா
மா என்ன அஸ்மி?
my மாவா ம ஆ நீங்கள் போடக்கூடாது, நான் தான் போடுவேன்.
நான் போடுறேன் நான் போடுறேன்.
இங்கே இப்படி பிடிக்கிறேன், மொத்தம் மொத்தமாக இங்கே
ஐயா நான்
மொத்தமா போயிட்டு மொத்தம் போயிட்டு மொத்தமா போயிட்டு மெல்லி சாப்பிடிக்கணும்.
மொத்தமாக பிடிக்கிறீங்க. மெல்லி சாப்பிடுங்க, மெல்லி சாப்பிடுங்க. நிப்பாட்டுங்க ரூபா.
இப்போ வந்து எல்லாம் பிடிச்சி முடிஞ்சதானே.
ஆ
இப்போ நான் பிடிக்க போறேன்.
பாருங்கள் எத்தனை கொழுக்கட்டை வந்திருக்கு. ஒரு மோதகமும் பிடிச்சிருக்காங்க.
மோதகம் மட்டும் பிடிச்சோம் நாங்கள்.
எனக்கு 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 அது
அது ஓகே. அஸ்மிக்கு இது ஒரு மோதகம் பிடிச்சி வச்சிருக்கு. மற்ற வந்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிருக்கு.
எனக்கு கொஞ்சம் தந்துடுங்களே, எனக்கு கொஞ்சம் தந்துடுங்களே.
ம்
இப்போ வந்து அவிச்சு எடுத்தா சரியானே?
ஓ
வந்து இப்போ அவிச்சு எடுப்போம்.
புட்டுப்பானையெல்லாம் வைக்க போகிறோம்.
புட்டு பானையில் ஒன்று உடைஞ்சு போய் கிடக்கு, உடைஞ்சு.
ஆ நாங்கள் நீத்துப்பட்டிலாம் வைக்க போகிறோம்.
ஓகே அவை
நீத்துப்பட்டி கொஞ்சம் எண்ணெய் பூசினா இந்த ஒட்டுப்படாமல் வரும்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் பூசி போட்டு நாங்கள் அப்படித்தான் செய்கிறது. ஒரு ஆக்கள்
நாங்கள் இட்டலி பானையில் வைக்கிறது.
நானும் மட்டலி பானையிலே அவிக்கிறோம் நாங்கள் தான். அது நிறைய அவிக்கிறோம்டா அவிக்கலாம், இது கொஞ்சம் தானே.
ம் ஆ
அப்போ ஒரு காவை ரெண்டு, ஒரு காலில் ரெண்டு ரெண்டு வைக்க சரி.
ஓகே. ம் எத்தனை மணி நாங்கள்?
ஒன்று ரெண்டு
பயமா இருக்குது.
நாலு அஞ்சு
ஆறு
ஆறு
ஏழு எட்டு
ஏழு எட்டு
ஒன்பது
ஒன்பது
பத்து
பத்து. பத்து வைப்போமே.
ம்
மற்றது அஸ்மீர இந்த குழுக்கிட்ட அப்போ பத்து பதிமூன்று பதினாறு பத்தொன்பது இருபது வந்திருக்கு மோதகத்தை தவிர.
ம் ஓகே.
சரியே.
ம்
ம்
அப்படியோ அம்மாடியா அம்மா நே காடுங்களே, அம்மா நே காடுங்க.
அவங்க அவ மாப்பிள்ளை என்ன செய்கிறாங்க?
உங்களை காட்டுறேன் பாருங்க.
ம் அவியட்டு
ஓகே. ஆ எட்டம் அது என்னண்டு
அஸ்மி
நான் மோதிரம் செய்யறேன்.
என்ன செய்றீங்க
மோதிரம்
மோதிரம் செய்கிறாளா
அஸ்மி? என்ன செய்றீங்க?
மோதிரம் அப்பாக்கு.
யாருக்கு? அப்பாக்கா? ஆ
அஸ்மி? வந்துட்டு வந்துருக்கா பார்ப்போம். வந்துட்டு தண்ணி தெளிச்சு தான் எடுக்கணுமா?
வாங்கிட்டேன். ரெண்டு தண்ணி தெளிச்சா?
ஆ தண்ணி தெளிச்சா தான் முழு கையால் எடுக்கல. அது இந்த நீத்து படிக்கிறதுக்கு கொட்டுவோம்.
ஆ
தண்ணி தெளிச்சா தான் கொட்டலை.
ஆ ஓகே. அவிஞ்சிட்டு
என்னண்டு கொண்டு கொட்டணும்.
ம்
இனி யாரும் நாங்கள் தட்டி எடுப்போம்.
ஆ ஓகே. ரெண்டு தரம் வச்சு எடுக்க சரியாண்ணே?
ம் கால் கிலோ சாமானில் நீ இது கால் கிலோ பொருட்களில் ரெண்டு தரம் வச்சு எடுக்கிறோம்.
ம்
இருபது வருதுன்னு சொன்னால் வெறும் நூ எண்பது வரும்.
ஒரு கிலோவில் எண்பது எண்பது எப்படி நூறு.
எண்பது கொஞ்சம் கூ மா உள்ளுடல் நீங்கள் நிறைய வச்சுட்டீங்க.
ஆ
உள்ளுடல் கொஞ்சம் குறைய குறைய வச்சா நூறு இது அவிக்கலாம்.
சரி, ஒரு கிலோவில் நூறு வைக்கலாம்.
ஓ ஒரு கிலோ அவிக்கலாம். நாங்கள் மா கொஞ்சம் தானே போட்டோம். நாங்கள் ரெண்டு மா வந்து அரை கிலோ மாவு.
ஆ ம்
சரி,
ஓகே, அவியட்டும் இதுவும்.
இது நாங்கள் எடுப்போம் தட்டி தட்டி.
ம் ம்
மிஞ்சி போச்சு. அது எப்படியும் ஒன்று ரெண்டு மிஞ்சும்.
ஆ
ம் சரி. நீங்கள் உள்ளுடல் நிறைய வச்சுட்டீங்க.
ம்
உள்ளுடல் கொஞ்சம் வச்சு இந்த இவ்விடம் கொஞ்சம் லீவாக இருக்கணும், அப்போ தான் வெடிக்காது.
ம் சரி. ஆ
சரி,
ஓகே, அடுத்தது வந்து அவியட்டு. ஓகே.
அவிஞ்சிருக்கும்.
ம்
இறக்கி எடுப்பு.
இனிப்புப்படி அடையாளம் இருக்கு.
ம் லட்சுமியிட மோதகம்.
ம் ஒரு டிசைனில் வந்திருக்கு.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கொழுக்கட்டை மற்ற வந்து மோதகம் எல்லாம் ரெடி ஆகிட்டு நீ வந்து சாப்பிடும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழுக்கட்டை எல்லாம் அவிச்சு வச்சுட்டேன் வந்து பாருங்க. அதோட வந்து பிளேண்டியும் வந்து ஊற்றி இருக்கிறேன். எப்படி சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. மற்ற வந்து இனிப்பு சாப்பாடு சாப்பிடக்க வந்து பிளேண்டி வந்து குடிக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஓகே ஓகே, அஸ்மி கேட்டதுக்குனாங்க அவங்களோட அப்பம்மா வந்து கொழுக்கட்டை எல்லாம் உடனே செஞ்சு கொடுத்தவா. ஆனால் வந்து அஸ்மி தான் நித்திர ஆளுக்கு ஏழாதான் மொழுப்பொழுப்பா ஒழும்புறாம் இல்லையா.
சரியா?
பிள்ளை ஒழும்பிக்க கொஞ்ச நேரத்தால் குடிக்கும்.
ஓ நாங்கள் இப்போ கொழுக்கட்டையும் சாப்பிட்டு பிளேண்டியும் குடிப்போம்.
ம்
நீங்கள்?
நானும் சாப்பிட்டு தான் குடிக்க போனேன். அஸ்மிக்கு சாப்பிடுவோமே, இல்லை ஒழும்புது இல்லை. அஸ்மி ஐயோ சரியா சரியா கூட அஜுமா அஜுமா இப்போ ஒழும்பும் பார்ப்போம் பாருங்க.
ம் ஓகே.
ஒரு சொட்டு நேரத்தால் ஒழும்பு நிமிந்து நிமிந்து ஒழும்புமா அப்படி.
ம்
ஆ சரி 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 ஆ சரி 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 சரி. நாங்களும் பிளேண்டியும் பிளேண்டி குடிக்கலையா அஸ்மி? பிளேண்டி குடிக்கலையா? குடிச்சா தானே.
அஸ்மியை பிள்ளைய சாட்டி பூதம் சாப்பிட்ட கதை மாதிரி அஸ்மியை சாப்பிட்டு நாங்கள் அஸ்மி அஸ்மியை சாட்டி நாங்கள் சாப்பிட்றது.
ஆ இங்கே ஆ நாங்கள் இப்போ நீங்கள் கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லவில்லை வேணும் அப்பம்மாவுக்கு. இங்கே வாங்க, இதை பிரித்து பார்ப்போம் அப்படி உள்ளுக்கு உள்ளுடல் என்ன எப்படி இருக்குன்னு. ம் எப்படி பயிறு அப்படியே இருக்கு, நல்லா இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு. ம் அஸ்மி நீங்கள் யாரை எங்கே பார்த்த நீங்கள் வேறு கொழுக்கட்டை பார்த்துட்டு கேட்ட நீங்கள் அப்பம்மா செஞ்சு தர சொல்லி ஆட்டை விட்ட கேட்ட பார்த்த நீங்கள்?
ம் ம்
ஆ
எங்கே நீங்கள் அஸ்மி எங்கே கண்ட நீங்கள் கொழுக்கட்டை வீடியோல?
தலையங்க வேணும் போட போகிறேன்
ம் அதிர்ந்து போன அஸ்மியா
அஸ்மி. என்ன அஸ்மி
எங்கே கண்டுட்டு கொழுக்கட்டை கட்டுனீங்க? ம்
ஆறு முதல் செஞ்சா கொழுக்கட்டை வர
முதல்ல யார் செஞ்சா?
அப்பம்மா.
அப்பம்மா எப்போ செஞ்சேன் நான்?
நேற்று கொழுக்கட்டை கொட்டை
ஆ நாங்கள் அன்னைக்கு நான் அஞ்சு இப்போ ஒரு கிழமைக்கு முன்னா எங்களோட சுயாண்ட மகனுக்கு கொழுக்கட்டை வச்சு கொட்டினோம்.
மெஸ்ஸிக்கு கொழுக்கட்டை கொட்டேக்க மகனுக்கு
அதை பார்த்தானே சொன்னீங்க, கேட்டீங்க.
கடிங்க திருப்பியும்
அப்போ நீங்கள் சாப்பிடலையே வடிவா? ஆ
அப்போ வந்து சாப்பிடலாம் என்ன அஸ்மி? இப்போ எப்படி இருக்கு கொழுக்கட்டை? நல்லா இருக்கா?
ம்
என்ன வேணும் பிள்ளைக்கு? ஆ ஆ ம் ம்
தேங்காய் வச்சுட்டாங்க.
சொல்ல கூடிட்டு
யாருக்கு அஸ்மி?
எனக்கு அம்மா பிடிக்காது, தள்ளி இருங்க அம்மா.
ஆ ஆ யாரை பிடிக்குமா அப்போ?
அப்பம்மாவை
ஆ அப்பமாக்கு அப்போ நீங்கள் thanks
அப்ப அத்தையே,
அப்புறம் என்ன
சொல்லல செஞ்சு தந்ததுக்கு.
அப்ப அத்தையே டே
அப்பம்மாக்கு என்ன சொல்லணும்? அப்பம்மாக்கு என்ன சொல்ல போறீங்க? இது எப்படி இருக்குன்ற அதை சொல்லுங்க.
நல்லா இருக்குன்னா என்ன சொல்லணும்?
எப்படி ம்
அங்கட சூரியன்.
நீங்கள் கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் செஞ்சு தந்தோம் இல்லை.
அப்ப இதுக்கு என்ன சொல்லணும்? நன்றி சொல்லுங்க.
நன்றி கொழுக்கட்டை, நன்றி.
ஆ
கொழுக்கட்டைக்கு நன்றி சொல்கிறாள்.
அப்பமா தான் thanks சொல்லணும்.
Thanks கொழுக்கட்டை.
டீ சாரம் பார்த்தா நீங்க உங்களோட அம்மம்மா அப்பம்மாட்ட கேட்டு செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, உண்மையிலுமே வந்து நல்லா இருக்கு. அஸ்மி கேட்டாங்க கேட்டதுக்கு இணங்க அவங்களோட அப்பம்மா வந்து டக்குன்னு செஞ்சு கொடுத்தோம். அதே மாதிரி அதே சாப்பிட்ட நாங்களும் சாப்பிட்டோம். அதே போல வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன அஸ்மி?
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.
பாய்.